வாழ்க வளமுடன். என்னுடைய பேர் சாதிக். நான் ஒரு முஸ்லீம். எனக்கு வந்து ஆரம்பத்தில் ஒரு 6-7 வருஷமாக முதுகு வலி இருந்தது. அதுக்காக வந்து நான் நிறையா தேடி பார்த்ததில் யூடியூப்பில் வந்து ஒரு எளிமையான உடற்பயிற்சி அப்படின்னு இருந்தது. சரி, அதை பார்க்கலாம், எங்கே கற்றுக்கிறது அப்படின்னு பார்க்குறப்போ வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய மன்றத்தில் சொல்லித்தராங்க. சரி, அதை போய் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்போ என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து நீ ஒரு இஸ்லாமியனாக இருக்க, அங்கே போனால் சுவாமிஜி அதெல்லாம் சொல்லி தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு முதுகு வலி இருந்தனால நான் உடற்பயிற்சி கற்றுக்கலாம் அப்படின்ட்டு பக்கத்தில் ஒரு மன்றத்தில் ஜாயின் பண்ணேன். அடிப்படை கோர்ஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஜாயின் பண்ணேன். அடிப்படை உடற்பயிற்சி எல்லாம் சொல்லி தந்தாங்க, காயக்கல்பம் எல்லாம் சொல்லி தந்தாங்க. இதில் மெயினாக நான் வந்து ஒரு விஷயம் நோட் பண்ணேன். என் நண்பர்கள்லாம் சொன்ன மாதிரி அங்கே வந்து ஜாதி மதம் இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. எதுவுமே இல்லாமல் மனிதன் எப்படி வாழ்ந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக சொல்லி கொடுத்தாங்க. அதில் மெடிடேஷன் மெயினாக வந்து சொல்லியே ஆகணும். உடற்பயிற்சி செஞ்சேன். என் முதுகு வலி கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக இருந்தது. எல்லாமே சரியாச்சு. ஒரு மனசுக்கு ஒரு அமைதி கிடைச்சது. காயகல்பம் ரெகுலராக நான் செய்கிறேன். உடற்பயிற்சியும் நான் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில் அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள். காலையில் நான் 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிடுறேன். தவம் செய்வேன், உடற்பயிற்சி செய்வேன். இந்த தவம் செய்கிறனால, அதாவது மெடிடேஷன் செய்கிறனால எனக்கு எவ்வளோ நன்மைகள் வந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெறுமனே வந்து நான் அப்படிங்கிற அளவுக்கு நான் இருந்த என்ன, நாம் இந்த உலகம், இந்த மக்கள், இந்த உலகத்தில் உள்ள ஒரு ஜீவராசிகள் எல்லாத்தையுமே வந்து அன்பு செய்கிற அளவுக்கு மனம் வந்து நல்லா விரிஞ்சு கொடுத்தது. எல்லா உயிர்களிடத்தையும் அன்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ கொசு கடிச்சா கூட நான் வந்து அதை துரத்தி தான் உடனே ஒடிஞ்சு அதை அடிக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு வந்து மனசில் மாற்றங்கள் வந்திருக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. என்ன மாதிரி இஸ்லாமியர்கள் மற்றவங்களும் சரி, இது வந்து ஒரு சுவாமி அப்படின்னு ஒரு தவறான கருத்தாக எடுத்துக்காம எல்லாருமே வந்து இது நன்மை அடையணும். மத சார்பற்று எந்த ஒரு இதையும் வந்து சொல்லித் தர்றதில்ல. எல்லாமே வந்து நல்ல விஷயமா சொல்லித்தராங்க.